கைமாறு கொடுத்தலில் 5வது பாடலின் விளக்கம். போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்து நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றேன். நான் உன்னை பல வகையிலும் போற்றவில்லை. இந்த உடம்பை கொண்டு உன்னை வணங்கலை, மண்டியிடலை, சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணலை, அங்க பிரதட்சணம் பண்ணலை. இப்போ நமக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருச்சுனாக்கா அவங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லி சந்தோஷப்படுவோம். அப்போ மனிதனுக்கே அப்படின்னா இறைவனுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கும் புகழ்வதற்கு. அந்த மாதிரினா நான் புகழலை. இவ்வளவும் செய்யணும்னா அதுக்கு ஆழ்ந்த அன்பு இருக்கணும். அந்த மாதிரி உறுதியான அன்பால் நான் உன்னை அழைக்கவில்லை. ஏற்று வந்து எதிர் தாமரை தாளுறும் கூற்றம் அன்னதோர் கொள்கையேன் கொள்கையே. யமன் வந்து உங்களை போற்றலை, புகழலை, அங்க பிரதர்ஷனம் எதுவுமே பண்ணலை. உங்களை கட்டிப்பிடித்து கொண்டிருந்த மார்க்கண்டேயனை பிடிப்பதற்காக உங்களுக்கும் சேர்த்து பாசக்கயிறை போட்டு இழுத்தான். அதனால் கோபம் கொண்ட தாங்கள் உங்களுடைய தாமரை தாளை கொண்டு அவனை எட்டி உதைச்சிங்க. அதனால் அவனுக்கு நல்ல கதி கிடைச்சது. நான் உங்களை எதிர்க்கவும் இல்லை, போற்றவும் இல்லை. இருந்தாலும் உங்களுடைய தாமரைத்தாள் எனக்கு கிடைத்தது. என்ன கைமாறு செய்வேன்?